வணக்கம். Lanka4 ஊடகத்தின் வாராந்திர ராசி பலன் பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். முதலில் மேச ராசிக்குரிய பலன்களை பார்க்கலாம். கேது, புதன், சனி நன்மைகளை வழங்குவார். விநாயகர் வழிபட நினைப்பது நிறைவேறும். அஸ்வினி ஆறாம் இட கேதுவால் செல்வாக்கு உயரும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். தடைப்பட்ட வேலை நடந்தேறும். வரவேண்டிய பணம் வரும். வழக்கு விவகாரம் சாதகமாகும். வியாபாரம் தொழிலில் தோன்றிய தடை நீங்கும். பரணி அதிர்ஷ்டகரமான சுக்கிரன் செவ்வாய்க்கிழமை வரை உங்களுக்கு யோகத்தை வழங்குவார். சனி லாபஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் தொழில் வியாபாரம் முன்னேற்றமடையும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனை விலகும். கேட்ட இடத்திலிருந்து பணம் கிடைக்கும். கார்த்திகை முதலாம் பாதம் சூரியன் மறைந்தாலும் கேது, புதன், சனி சஞ்சார நிலை சாதகமாக இருப்பதால் எதிர்ப்பு பூர்த்தியாகும். மறைந்திருந்த திறமை வெளிப்படும். முடங்கியிருந்த தொழில் இயங்கும். எதிர்ப்பு விலகும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். ரிஷபம் சுக்கிரன் ராகு நன்மைகளை வழங்குவார். லட்சுமி நரசிம்மரை வழிபட முன்னேற்றம் உண்டாகும். சோர்ந்து இருந்தவர்களும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். தடைப்பட்டிருந்த வேலை நடக்கும். அரசு வழி முயற்சி லாபமாகும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த மாறுதல் கிடைக்கும். ஒரு சிலர் புதிய இடம், வீடு என வாங்குவீர்கள். புதன் வியாழனில் செலவுகள் அதிகரிக்கும். சுக்கிரன் சஞ்சாரத்தினால் வரவு அதிகரிக்கும். பொன்பொருள் சேரும். இழுபறியாக இருந்த விவகாரங்கள் முடிவுக்கு வரும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட தடை விலகும். மிருகசீடம் 1, 2 பிறந்தவர்கள் ராகுவும் சுக்கிரனும் உங்கள் செயல்களை வெற்றியாக்குவார்கள். வியாபாரம் உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடி நிலை விலகும். நீங்கள் நினைத்ததை நடத்தி முடிப்பீர்கள். தொழிலில் வருமானம் அதிகரிக்கும். வேலையில் உயர்வு உண்டாகும். பொருளாதார நிலை உயரும். மிதுனம் சூரியன், புதன், சனி நன்மைகளை வழங்குவர். விஷ்ணு துர்க்கையை வழிபட நன்மைகள் ஏற்படும். யோகமான வாரம் இது. சனி ஆட்சியாக சஞ்சரிப்பதால் இதுவரை இருந்த பிரச்சனைகள் காணாமல் போகும். உங்கள் முயற்சி வெற்றியாகும். ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட சங்கடம் விலகும். வழக்கு விவகாரம் சாதகமாகும். புதன், சூரியன், ராகு கேந்திர பலத்துடன் சஞ்சரிப்பதால் தொழில் முன்னேற்றமடையும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். அரசு வழி முயற்சி சாதகமாகும். உங்கள் முயற்சி வெற்றியாகும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். புனர்பூசம் 1, 2, 3 பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான வாரமாக அமைந்திருக்கிறது. வழக்கத்தை விட உங்கள் செயல்களில் வேகம் இருக்கும். எடுத்த வேலையை முடிக்கும் நோக்கில் செயல்படுவீர்கள். அரசு வழி முயற்சிகள் ஆதாயமாகும். வருமானம் அதிகரிக்கும். நேற்றைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். இழுபறியாக இருந்த வழக்கு வெற்றியாகும். அமைதி காப்பது நல்லது. கடகம் கேது நன்மைகளை வழங்குவார். சங்கடங்கள் நீங்கும். புனர்பூசம் உங்கள் வேலைகளில் நிதானம் தேவை. குடும்ப உறவுகளை அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகள் நலனில் எச்சரிக்கை தேவை. பணிபுரியும் இடத்தில் வேலைகள் மட்டும் கவனம் செலுத்தவும். சனிக்கிழமை திட்டமிட்டு செயல்படுவது சிறப்பு. கேதுவின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் உங்கள் முயற்சி வெற்றியாகும். பழைய பிரச்சனை முடிவிற்கு வரும். தொழில் வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி நிலை நீங்கும். வருமானம் உயரும். சனி ஞாயிறில் அனைத்திலும் கவனம் தேவை.
பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் புதன் சூரியன் சஞ்சரிப்பதால் செயல்களில் நிதானம் தேவை. ஒரு சிலருக்கு தேவையற்ற பழி சொற்கள் உண்டாகலாம். செய்து வரும் தொழிலில் புதிய முதலீடுகள் செய்வதற்கு முன் நன்றாக யோசித்து செய்யவும். ஞாயிற்றுக்கிழமைகளில் நிதானமாக செயல்படுவது நல்லது. சிம்மம், புது நன்மைகள் கிடைக்கும் வாரம். அதிகாலையில் சூரியனை வழிபடுவதால் சங்கடங்கள் நீங்கும். வழக்கமான வேலைகளில் கவனம் செலுத்தவும் வரவு செலவில் கவனமாக இருப்பதும் குடும்பத்தினரை அனுசரித்து செல்வதும் நன்மையாகும். இழுபறியான வேலைகள் உங்கள் முயற்சியால் நடந்தேறும். வருமானம் அதிகரிக்கும். திங்கட்கிழமை செயல்களில் கவனம் தேவை. புத்திசாலித்தனத்தால் நினைத்த வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். பொருளாதார நிலை சீராகும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். வியாபாரம் தொழிலில் லாபம் அதிகரிக்கும். அலுவலகத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். செவ்வாய்க்கிழமை அனைத்திலும் பொறுமை தேவை. உங்கள் முயற்சி வெற்றியாகும் வாரம். எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். கன்னி, சூரியன் சுக்கிரன் சனி நன்மைகளை வழங்குவர். துர்கையை வழிபட வேண்டுதல் நிறைவேறும். நினைப்பதை சாதிக்கும் வாரம் இது. சூரியனால் உங்கள் நிலை உயரும். எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். எதிர்பாராத முன்னேற்றம் உண்டாகும். வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். பணியாளர்களின் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். புதன்கிழமை செயல்களில் பொறுமை தேவை. கஷ்டமான வாரம் இது. சனி பகவானால் நெருக்கடி நீங்கும். எதிர்பார்த்த வரவு வரும். எதிர்ப்பு விலகும். ஆரோக்கியம் சீராகும். செல்வாக்கு உயரும். தொழிலில் ஏற்பட்ட சிக்கல் முடிவிற்கு வரும். வியாழக்கிழமைகளில் விழிப்புடன் செயல்படுவது நல்லது. சூரியன் சுக்கிரன் சனி சஞ்சார நிலைகள் சாதகமாக இருப்பதால் உங்கள் வேலைகளில் வேகம் இருக்கும். இழுபறியாக இருந்த வேலைகளை விறுவிறுவென நடக்கும். முயற்சி வெற்றியாகும். வழக்கு விவகாரங்கள் முடிவிற்கு வரும். வரவேண்டிய பணம் வரும். துலாம், புதன் சுக்கிரன் ராகு நன்மைகளை வழங்குவார்கள். மகாலட்சுமியை வழிபட வாழ்வில் வளம் உண்டாகும். நீங்கள் செய்து வரும் தொழிலில் கவனமாக இருப்பது அவசியம். புதிய முதலீடு செய்வதற்கு முன் பலமுறை யோசிக்கவும். புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் கேட்ட இடத்திலிருந்து பணம் வரும். ராகுவால் திட்டமிட்டு செயல்பட நினைத்ததை சாதிப்பீர்கள். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை நீங்கும். இழுபறியாக இருந்த வழக்கு சாதகமாகும். அலுவலர்கள் பணியாளர்கள் எதிர்ப்பு பூர்த்தியாகும். போட்டியாளர்கள் விலகுவர். குரு வக்ரமடைந்திருப்பதால் அனைத்திலும் யோசித்து செயல்படுவது நல்லது. புதன் சுக்கிரன் ராகு சாதகமாக சஞ்சரிப்பதால் உங்கள் திறமை வெளிப்படும். ஆற்றல் அதிகரிக்கும். எதிர்பார்த்த பணம் வரும். நினைத்த வேலை நடக்கும். விருட்சிகம், புதன் சுக்கிரன் கேது நன்மைகளை வழங்குவர். திருச்செந்தூர் முருகனை வழிபட சங்கடம் நீங்கும். சூரிய பகவானால் எடுத்த வேலையை முடிக்கும் எண்ணம் உண்டாகும். குரு வக்ரம் அடைந்திருப்பதால் எந்த ஒரு வேலையிலும் பின் விளைவுகள் லாப நஷ்டம் பற்றி யோசிக்காமல் செயல்பட வேண்டாம். அர்த்தாஷ்டம சனி நடைபெறுவதால் வேலை பளுவும் அலைச்சலும் அதிகரிக்கும். உடல்நிலையில் சிறு சங்கடம் தோன்றும். சுக்கிரனும் கேதுவும் உங்கள் நிலையை உயர்த்துவர். நெருக்கடிகளை நீக்குவர்.
புதன் ராசிக்குள் சஞ்சரிப்பதால் எதிர்பாராத பயணம் ஏற்படும். அதன் வழியே ஆதாயம் உண்டாகும். கேதுவால் தொழிலில் லாபம் காண்பீர்கள். பணியாளர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை நீங்கும். நினைத்ததை சாதிப்பீர்கள். தனுசு, சுக்கிரன் சனி நன்மைகளை வழங்குவர். தட்சிணாமூர்த்தியை வழிபட வாழ்வில் முன்னேற்றம் உண்டாகும். மூன்றாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் வியாபாரம், தொழில், உத்தியோகத்தில் இருந்த தடை விலகும். வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். மகிழ்ச்சி அதிகரிக்கும் வாரம். அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் சஞ்சார நிலையால் நெருக்கடி விலகும். வருமானம் அதிகரிக்கும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் முயற்சி வெற்றியாகும். உங்கள் செல்வாக்கு உயரும். சூரியன் புதன் சஞ்சரிப்பதால் உங்கள் செயல்களில் நிதானம் தேவை. செலவுகளில் எச்சரிக்கை அவசியம். அதே நேரத்தில் சுக்கிரனும் சனியும் சங்கடங்களை நீக்குவார்கள். இழுபறியாக இருந்த வேலைகளை முடித்து வைப்பீர்கள். தொழில் முன்னேற்றம் அடையும். மகரம், ராகு சூரியன் புதன் சுக்கிரன் நன்மைகளை வழங்குவர். பரமேஸ்வரியை வழிபட வாழ்வில் முன்னேற்றம் உண்டாகும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியனால் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி லாபமாகும். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். அரசு வழி வேலைகள் நிறைவேறும். ராகு சூரியன் புதன் உங்கள் நிலையை உயர்த்துவார்கள். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்துக்கள் சேரும். எதிர்பார்த்த ஒப்பந்தம் கைக்கு வரும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். அரசியல்வாதிகள் செல்வாக்கு உயரும். உங்கள் நட்சத்திரநாதன் செவ்வாய் வக்ரம். தன குடும்பஸ்தானத்தில் சனி சஞ்சரிப்பதால் அனைத்திலும் கவனம் வேண்டும். என்றாலும் சூரியன் புதன் சுக்கிரன் ராகு என்று போட்டி போட்டு உங்களுக்கு நன்மைகளை வழங்குவார்கள். கும்பம், சூரியன் புதன் சுக்கிரன் நன்மைகளை வழங்குவர். சனீஸ்வரரை வழிபட சங்கடம் விலகும். ராசிக்குள் சனி சஞ்சரிப்பதால் நண்பர்களையும் வாழ்க்கை துணையையும் அனுசரித்து செல்வது நல்லது. சூரியன் உங்கள் வாழ்க்கைக்கு புதிய வழியை காட்டுவார். வியாபாரம் தொழில் விருத்தியாகும். ராகுவினால் வார்த்தைகளில் நிதானம் தேவை. 10ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் சூரியன் புதனால் உங்கள் செல்வாக்கு வெளிப்படும். வேலைக்காக முயற்சித்தவர்கள் கனவு நனவாகும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றம் உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். சூரியன் புதன் சுக்கிரன் சஞ்சார நிலைகளால் செல்வாக்கு உயரும். இருட்டிலிருந்து வெளிச்சத்திற்கு வந்தது போல் நிலை மாறும். என்றாலும் ராசிக்குள் சனி சஞ்சரிப்பதால் தவறான வழிகளை விட்டு நேர்மையாக செயல்படுவது நல்லது. மீனம், சுக்கிரன் சந்திரன் நன்மையை வழங்குவர். பைரவரை வழிபட சங்கடம் விலகும். எதிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. ராசிக்குள் ராகு சஞ்சரிப்பதால் ஆசை அதிகரிக்கும். ஒரு சிலரின் தவறான வழிகாட்டுதலால் சட்ட ரீதியான நெருக்கடிக்கும் ஆளாவீர்கள். ராசிநாதன் வக்ரம் பெற்று விரயஸ்தானத்தில் சனி சஞ்சரிப்பதால் செலவு அதிகரிக்கும். திட்டமிடாமல் சில வேலைகளில் இறங்கி நெருக்கடிக்கு ஆளாவீர்கள். அரசு பணியில் இருப்பவர்கள் கவனமாக செயல்படுவது நல்லது. புதிய முயற்சி இப்போது வேண்டாம். யோசித்து செயல்பட வேண்டிய வாரம் இது. புதனால் நிதானம் இல்லாமல் சில வேலைகளில் ஈடுபட்டு ஆழம் தெரியாமல் காலை விட்டது போல் அவதிப்படுவீர்கள். நெருக்கடிக்கு ஆளாவீர்கள். சுக்கிரன் உங்கள் தேவைக்கேற்ற வரவை வழங்குவார்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428.
வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.